Hello guys, welcome to my channel. இன்றைக்கி வந்துட்டு ரெண்டு ரோலில் வந்து ஒரு பேஸ்கெட் வந்துட்டு நான் மேக் பண்ணியிருக்கேன், அதை தான் காட்ட போகிறேன். ஸோ இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த ஆரஞ்சு கலர் நைன் ஒயர்ஸ் நான் கட் பண்ணி ஜாயின் பண்ணிட்டேன். அடுத்து பிளாக்ல நைன் ஒயர்ஸ் ஜா கட் பண்ணி ஜாயின் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு திரும்ப வந்துட்டு இந்த ஆரஞ்சு கலரில் நைன் ஒயர் கட் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ மொத்தம் வந்துட்டு இருபத்தி ஏழு ஒயர் வந்துட்டு ஒன்பது ஒன்பதாக பிரித்து பாக்ஸ் மாதிரி டைப்பில் வந்துட்டு நான் போட போகிறேன். ஸோ இது வந்துட்டு பத்து லைன் வந்து நம்ம போடுறனால இதுக்கு மேலே வந்து அஞ்சு லைனும், இந்த சென்டராக வச்சுருக்கிறத ஒரு லைனாகவும், கீழே வந்து நாலு லைனாகவும் நான் கன்வெர்ட் பண்ணி போட போகிறேன். ஸோ வந்துட்டு மே ஒயரை வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக விட்டுருக்கேன். ஸோ அதோட டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இவ்வளோ டிஃப்ரென்ஸில் வந்துட்டு நான் விட்டுருக்கேன். ஸோ மேலே வந்து அப்போ அஞ்சு லைனுக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். சென்ட்ரு லைனை நீங்கள் கணக்கு பண்ணி கீழே வந்துட்டு அஞ்சு லைன் போடணும். அப்போ வந்து சென்ட்ரு லைன் இல்லாமல் கீழே நாலு லைன் மேலே அஞ்சு லைன் போட்டிங்கன்னா மொத்தம் டோட்டலாக பத்து லைன் வந்துடும். ஓகேவா? ஸோ நான் அதை கணக்கு பண்ணி தான் வந்துட்டு இந்த ஒயர் பேஸ்கெட் வந்துட்டு க மேக் பண்ணியிருக்கேன். ஸோ டென் லைன்ஸில் வந்துட்டு நம்ம அடி இதுக்கு வந்துட்டு போட்டிருக்கோம். ஆல்ரெடி இதுக்கான வீடியோவில் வந்துட்டு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா என்னோடய வீடியோ செக் பண்ணி பாருங்கள். ஸோ நான் எல்லா இடத்துலையுமே வந்துட்டு ஒயர்ஸை வந்துட்டு கரெக்டாக கணக்கு பண்ணி போட்டிருக்கேன். ஸோ வீடியோ கிளியராக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு இவ்வளோ தான் டிஃப்ரென்ஸ் நான் வச்சுருக்கேன். ஸோ வந்துட்டு அதை இதுக்கேற்ற மாதிரி எல்லா ஒயரையும் வந்துட்டு நான் அரேஞ்ச் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ உங்களுக்கு வந்துட்டு ஒரு லைனும் போட்டு முடிச்சாச்சு. இப்போ இந்த லைனை வந்துட்டு நான் கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் லைன் எப்படி போடுறது அப்படின்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகேவா? இப்போ இந்த மாதிரி வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம எவ்வளோ விடுறோமோ அதே அளவு வந்துட்டு ஈக்குவலாக வந்துட்டு ஒயரை கட் பண்ணிக்கணும். ஸோ நான் அது ஈக்குவாலிட்டி செக் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு கரெக்டாக வச்சுக்கிட்டு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது மாதிரியான கூடைகள் வந்துட்டு நிறையா ஆர்டர் வந்துருந்துச்சு. ஸோ அதனால தான் வந்துட்டு உங்களுக்கு ஒன்றையும் நான் காமிச்சிட்ருக்கேன் எப்படிலாம் நாங்கள் மேக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே வந்துட்டு நாங்கள் வந்துட்டு வீட்லேயே மேக் பண்ணுறது தான். உங்களுக்கு இது மாதிரியான கூடைகள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதை வந்துட்டு என்கொயரி பண்ணிக்கோங்க. நீங்கள் பல்க் ஆர்டர்ஸ் எடுத்துகிட்ருக்கோம். அப்புறம் ரீட்டைலுக்கும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம், ஹோல்சேலும் கொடுத்துக்கிட்ருக்கோம். நீங்கள் வந்துட்டு ஃபங்க்ஷன்ஸ்க்கு gift கொடுக்கணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கும் டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு ஆஃபர்ஸை வந்துட்டு எடுத்துக்கோங்க.
ரெண்டு ரோலில் ரோ ஒயர்ஸ் எப்படி வந்துட்டு எடுத்து கூடை பின்னணும், ஒன் ரோலில் எப்படி கூடை பின்னணும், ரெண்டரை ரோலில் யூஸ் பண்ணி எப்படி கூடை பின்னணும், அந்த மாதிரிலாம் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு கற்றுக்கணும் அப்படின்னா என்னோடய சேனல் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு நான் உங்களுக்கு தொடர்ந்து வீடியோஸ் போ போட எனக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். ஸோ வந்துட்டு நீங்கள் போ பார்த்தீங்க பார்த்து நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு நான் நெக்ஸ்ட் லைன் வந்துட்டு போட்டுட்ருக்கேன். ஸோ இந்த சைடு வந்துட்டு ஃபைவ் லைன்ஸ் போடணுன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் வந்து நான் போட்டுட்ருக்கேன்.
இந்த மாதிரி வந்துட்டு லா லாஸ்ட்டாக அடிக்கு வச்ச ஒயரும் இந்த ஒயரும் வந்துட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ஒவ்வொரு தடவையுமே செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு அந்த சென்டர் லைனை வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு நாட்டு மாதிரி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மார்க்கிங் தெரியும். ஸோ இதை வந்துட்டு கண்டினியூஸாக இப்போ பின்னிட்டு வாங்க. இப்போ இது ரெண்டுமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒரு ஒயர் போட்டதும் ஈக்குவலாக இருக்கா அப்படின்னு. இப்போ இதில் வந்துட்டு அஞ்சு லைன் போடணும் மேலே, கீழே வந்துட்டு நாலு லைன் போடணும். இப்போ வந்துட்டு இந்த சென்ட்ரு லைனோட சேர்த்து அது அஞ்சு லைன் வந்துடும். ஸோ வந்துட்டு நான் இப்போ மேலே வந்துட்டு அஞ்சு லைன் போடுறதுக்கு தான் பின்னிக்கிட்டு இருக்கேன். இப்படி தான் வந்துட்டு பத்து லைன் அடி, அதாவது ரெட்டைப்படியில் நிறைய பேருக்கு போட தெரியாது, கன்ஃபியூஸ் ஆவாங்க. ஸோ அவங்களுக்கு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். தெரிஞ்சவங்களாக இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு வந்துட்டு ஆல்ரெடி தெரியும். தெரியாதவங்களுக்காக இந்த மாதிரி நான் வந்துட்டு விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த காம்பினேஷன் வந்துட்டு நல்லா இருந்துச்சு, அதனால தான் நான் இந்த காம்பினேஷனில் வந்துட்டு கூட பின்னேன். ஸோ கலர் காம்பினேஷன் எல்லாமே நம்ம நம்மக்கிட்ட வந்துட்டு நல்லாயிருக்கும். ஸோ வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் வந்துட்டு. இந்த மாதிரி காம்பினேஷனில் கூடைகள் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை நீங்கள் ஒரு கலர் சொல்லி அதில் கூடைகள் வேணும்னாலும் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ இந்த லைனை வந்துட்டு நான் அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். வரிசையாக போட்டே வாங்க. நான் அடி ஃபுல்லாக போட்டுட்டு உங்களுக்கு நான் வந்துட்டு காமிக்கிறேன். ஸோ காய்ஸ், இப்போ வந்துட்டு அடி ஃபுல்லாக போட்டாச்சு. பத்து லைன் போட்டிருக்கேன் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ஸோ பத்து லைன் போட்டாச்சு. அகலம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு இருக்கும். ஸோ இங்கே வந்துட்டு ஒன்பது ஃபஸ்ட்டு, அடுத்து ஒன்பது, அடுத்து ஒன்பது அந்த மாதிரி இருக்கும் அகலம். ஸோ இந்த எண் நான் சென்ட்ரு நாட்டை வந்துட்டு நாட் பண்ணி
நாட் போட்டிருக்கேன் இல்லையா, அதை வந்துட்டு ரிமூவ் பண்ணிக்கணும். அதுலேருந்து நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன். அதில் கீழே அஞ்சு போட்டிருக்கேன். ஸோ மேலே வந்துட்டு அஞ்சு லைன் போட்டிருக்கேன். அதுதான் உங்களுக்கு இப்போ காமிச்சிட்ருக்கேன். ஸோ டோட்டலாக பத்து லைன் வந்துட்டு இது வந்திருக்கு. இந்த சைடு வந்து ஒன்பது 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 தான் இருபத்தி ஏழு லைன் வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் அடி போட்டுக்கோங்க. இப்போ நான் ஃபுல்லாக ரவுண்டு நான் ஒரு அளவுக்கு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இதில் விளக்கமாறு வச்சு சொருகிக்கிறனாலும் நீங்கள் சொருகிக்கலாம். ஓகே காய்ஸ், இப்போ வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு ஏழு லைன் வந்துட்டு ஆரஞ்சில் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு பிளாக்ல வந்துட்டு ஆறாவது லைன் போட்டுட்ருக்கேன். அதுலேயும் ஏழு லைன் போடணும். திரும்ப ஆரஞ்சில் வந்துட்டு ஏழு லைன் போட்டு பிளாக்ல ஒரு லைன் போட்டு கம்ப்ளீட் பண்ணாலும் சரி, இல்லை ஆரஞ்சுலேயே எட்டு லைன் போட்டு கம்ப்ளீட் பண்ணாலும் சரி, நான் இருபத்தி ரெண்டு லைன் வந்துட்டு ஹைட் வச்சுருக்கேன். ஸோ மினிமம் ஹைட்டு தான் இதுக்கு வச்சுருக்கேன். ரொம்ப ஹைட்டும் இல்லை, ரொம்ப கம்மியாகவும் நான் வச்சில்லை. ஸோ வந்துட்டு மினிமமாக ஒரு ஹைட் வச்சுருக்கேன். ஸோ இதை வந்துட்டு எண்ணிக்கோங்க. இந்த சைடு ஒன்பது இருக்கும், இந்த சைடு வந்துட்டு ஏழு இருக்கும் ஹைட்டு. அகலம் வந்து ஒன்பது ஒன்பதாக பிரித்து போட்டு இருபத்தி ஏழு போட்டிருக்கோம். ஹைட்டு வந்துட்டு ஏழு ஏழாக பிரித்து மூணு ஏழு இருபத்தொன்று, இருபத்தி எட்டாவது லைனை வந்துட்டு சொருகிப்போம். இப்போ நான் ஃபுல்லாக வந்துட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி என்னோடய ஃபினிஷிங் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். சொருகி ஃபுல்லாகவே முடிச்சாச்சு. ஸோ வந்துட்டு இதுக்கு இன்னும் ரெண்டு மூணு ஒயர் தான் சொருகணும். அதுக்காக நான் வந்துட்டு வீடியோவில் காட்டணுங்கிறதுக்காக
அதை மட்டும் சொருகாமல் வச்சுருந்தேன். ஸோ இங்கே பாருங்கள், ஹைட்டு வந்துட்டு இதில் வந்துட்டு ஏழு, இதில் அடுத்து பிளாக்ல வந்துட்டு ஏழு, நெக்ஸ்ட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழு போட்டாச்சா. இந்த எட்டாவது லைனையும் ஆரஞ்சுலேயே போட்டு சொருகி முடிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி தான் இதோட ஃபினிஷிங் எனக்கு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் மட்டும் சொருகணும். அதை சொருகிட்டோம்னா எனக்கு ஃபுல்லாக வந்துட்டு கூட ஃபினிஷ் ஆகிடும். ஸோ நான் அதையும் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் எல்லாமே சொருகி முடிச்சிட்டேங்க. இப்போ வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஸோ இது எல்லாத்தையுமே வந்துட்டு கட் பண்ணிவிட்டு ஹேண்டில் மேக் பண்ணுறது தான். ஹேண்டிலுக்கு வந்து அஞ்சு அடியை கட் பண்ணி நாலு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஹேண்டில் வந்துட்டு ஹைட்டாக வேணும் அப்படின்னு கஸ்டமர் கேட்டதுனால அஞ்சு அடியில் நாலு ஒயர் கட் பண்ணி போட்டிருக்கேன். அஞ்சே கால் அடி கூட நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். அடி வந்துட்டு பத்து லைனு, மேலே உயரம் இருபத்தி ரெண்டு லைனு, இருபத்தி ரெண்டாவது லைனை சொருகியாச்சு. இவ்வளோ தான் இந்த கூடையோட மெஷர்மெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு கூட. எல்லாத்தையுமே கட் பண்ணியாச்சு, அடியும் போட்டாச்சு. அடி போட்டதையும் நல்லா வந்துட்டு சுற்றி விட்டு சொருகி விட்டாச்சு. ஸோ இந்த மாதிரி ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு. இந்த ஃபினிஷிங் வந்துட்டு உங்களுக்கு வரணும் அப்படின்னா எங்கள்கிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்துட்டு நல்ல பேஸ்கெட்ஸ் கலர்ஸ் நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஓகேவா? இந்த மாதிரி கூடைகள் வேணும் அப்படின்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் மேலே கொடுக்குறேன். Thank you.